Welcome to Sarasus Samayal. நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்காங்க பாருங்க. வாங்க சசிகலா.
வணக்கம்மா. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க. புது வருஷம் பிறக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. எல்லாருக்கும் வந்து நல்லதே நடக்கணும், இறைவனை எல்லாருமே வேண்டுவோம். இந்த புது வருஷத்துக்காக நம்ம வீட்டுக்கு இனிப்போடு ஆரம்பிக்கணும் நமக்கு வருஷப்பிறப்பு அப்படிங்கிறதுனால இனிப்பு தான் செஞ்சு கொடுக்க போகிறாங்க. அவங்க செஞ்சு கொடுத்த பரங்கி விதை மைசூர் பாக்கு நீங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா ஆதரவு கொடுத்தீங்க. அவங்களுக்கும் நீங்கள் நிறைய பேர் ஆர்டரும் ஒரு சிலர் கொடுத்துருக்கீங்க.
ஆ கொடுத்துருக்காங்க.
இன்னைக்கு என்ன ஸ்வீட் நமக்காக வருஷப்பிறப்புக்காக செஞ்சு கொடுக்குறாங்கன்னு கேட்டலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம்மா, உங்களுக்கும் Happy new year.
வணக்கம் வணக்கம். Thank you தேங்க்யூங்க. உங்களுக்கும் ஹாப்பி நியூ இயர்.
ரொம்ப சந்தோஷம். தேங்க்ஸ்மா. Thank you thank you.
ம்
எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த மைசூர் பாக் செஞ்சு கொடுத்தபோது எல்லாரும் ரொம்ப வந்து விரும்பி எல்லாரும் ஃபோன் பண்ணி பேசினாங்க. நிறைய பேர் ஆர்டர் சொல்லியிருக்காங்க. நான் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஓகே.
இன்னைக்கு வந்து palkova, கரூரில் வந்து palkova ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுவும் அந்த கரூர் பாலுக்கு தான் அந்த அந்த டேஸ்ட் வரான்னு தெரியல. எல்லா ஊர்லேயும் சொல்கிறாங்க கிடைக்கும் சேரன்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே வந்து இந்த டேஸ்ட் வரதில்லை. எங்கள் ஊரில் கரூர் பொறுத்த அளவுக்கு இந்த பாலில் செய்கிற palkova ஒரு டேஸ்ட் தனி தான்.
பால் ரொம்ப நல்லா இருக்கும்.
பால் நல்லாயிருக்கும். அந்த பாலுக்கே உரியான ஒரு இது வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும்.
இன்னைக்கு ரெண்டு லிட்டரு பால் வச்சு தான் இன்னைக்கு palkova செஞ்சு காட்ட போகிறாங்க.
செய்ய போகிறோம். ம் செய்யலாம்ப்பா, ஆரம்பிச்சிடலாம்.
செய்யலாங்களா?
சரி.
ரெண்டு லிட்டரு பால் எடுத்திருக்கோம் நம்ம. அதுக்கு சர்க்கரை எவ்வளோ போடுறோம்?
ஆமாப்பா, இரநூறு கிராம் சர்க்கரை அது இருந்தாலே போதுமானது. இதுக்கு இந்த பால் வச்சுட்டோம், அடுப்பில் வச்சாச்சு. இது நல்லா சுண்டி வரணும். பார்த்து கனமான பாத்திரம் வச்சாதான் அடி பிடிக்காமல் இருக்கும்.
இப்போ நமக்கு பால் காஞ்சிட்டு இருக்குங்க. இப்போ சசிகலா இன்னைக்கு வரும்போதும் ஒரு சின்ன கிஃப்ட் கொண்டு வந்தாங்க. கிஃப்ட் சின்னதாக இருக்கலாம், ஆனால் அன்பு பெருசு இல்லைங்களா? என்னடா இதுதான் கிஃப்டான்னு பார்க்குறீங்களா? என்னுடைய கோலம் ஆர்வத்தை பார்த்துட்டு அவங்க இதை எனக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது எப்படியெல்லாம் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். எப்படி நீங்கள் இதெல்லாம் யோசிச்சீங்க?
இல்லை, நீங்கள் வந்து கோலம் போட்டு நீங்கள்லாம் அனுப்பிச்சிட்டு இருந்தீங்களா, அதை பார்த்தா ஞாபகம் வந்து எனக்கு. அந்த கோலம் மாதிரியே ஒரு கிஃப்ட் தரணும் ஆசைப்பட்டு தேடி பிடிச்சி கொண்டு வந்துட்டேன் இன்னைக்கு.
சூப்பருங்க. யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பராக இருக்குது, எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். இது எங்கே வேணால் வச்சு யூஸ் பண்ணலாம்.
ம் ரொம்ப அழகாக இருக்குங்க.
சாமியார்கிட்ட வச்சா ரொம்ப நல்லா இருக்கும். பண்டிகை நாளில் வச்சுட்டு ஃபுல்லாக ஃபுல்லாக ஃப்ளவர் டெக்கரேட் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குங்க. ம் நல்லாயிருக்கும். ம் ரொம்ப அழகாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. இது பார்க்கும்போது சிங்கிள் சிங்கிள் பீஸாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம், நம்ம எப்படி வேணால் செட் பண்ணி இப்படி ஆ எப்படி வேணால் செட் பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம் தான் அது.
ஆனால் இந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. ம் இது எங்கே வாங்கினீங்க சசிகலா?
நான் பெங்களூர் போயிருந்தேம்மா, அங்கே வாங்கிட்டு வந்தேன். நான் கலெக்ஷன் போயிருந்தேன்.
அப்படியா?
அப்போ இந்த மேக்கப் சாமான் வாங்க போயிருந்தேன்.
சரி சரி சரி.
அப்போ பார்த்து பார்க்க அழகாக அங்கே வந்தது. சரி வாங்கி வச்சு யாருக்கு தரலான்னு வாங்கி வச்சேன்.
ம்
அது உங்களுக்கு அது கிஃப்டாக கிடச்சிருக்கு இன்னைக்கு.
வீட்டு குட்டீஸ்க்கெல்லாம் வந்து, அதாவது பருவம் எய்த பெண்களுக்கெல்லாம் வந்து நிறைய ஜட அலங்காரம், பூ அலங்காரம்லாம் செய்வாங்க. அதெல்லாம் கூட செய்வேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் யாராவது இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க, அப்புறம் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்குலாம் கூட ஒரு ஒரு சிலர் வந்து சுவாமி வேஷம்லாம் போடுவாங்க.
கே கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க.
ஆ அதெல்லாமே கூட ரொம்ப நல்லா பண்ணுவாங்க இவங்க. அதனால் இவங்களோட நம்பர் வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். உங்களுக்கு ஸ்வீட் வேணுங்கிறவங்களும் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த மாதிரியான தேவைகள் இருக்கும்போதும் நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். செய்வீங்களா சார்?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக செஞ்சு தரேன்ப்பா.
வேறு என்னெல்லாம் செய்வீங்க சொல்லுங்கள்.
வேறு இந்த ஃப்ளோர் டெக்கரேஷனு, மேரேஜுக்கெலாம் welcome decoration, table decoration எல்லாமே செஞ்சு கொடுப்பேன்.
சூப்பருங்க.
அலங்காரம் பண்ணுறது வந்து ஏஜுக்கு வந்த பொண்ணு வந்து ஆண்டாள் வேஷம், சரஸ்வதி, லட்சுமி, அன்னபூரணி, பராசக்தி, இது மாதிரிலாம் எல்லா வேஷம், மீனாட்சி, கண்ணன், முருகன் எல்லா வேஷமும் நான் போட்டு கொடுப்பேன்.
மீனாட்சி மீனாட்சி ஆ அவங்க ஃபோட்டோஸ்லாம் காட்டினாங்க, ரொம்ப தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க.
தேங்க்ஸ்ப்பா. பால் ஊற்றினோடனே நம்ம ஆடை கட்ட ஆரம்பிச்சா கொஞ்சம் கலந்து விட்டுக்கணும். ஏன்னா அடிப்பிடிக்கும் கொஞ்சம், திக்கு பால் இல்லையா, அதில் அடி பிடிக்கும்.
ம்
கொஞ்ச நேரம் கலந்து விட்டுட்டு கொஞ்சம் வேக ஆரம்பித்தோடனே கொஞ்சம் விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் இப்போ நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்கீங்க இல்லைங்களா?
ஃபஸ்ட்டு பால் ஊற்றினோடனே ஆமாம் ஹைலி வச்சுக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஓகேங்க.
ரொம்ப பொங்கி வந்துன்னா வந்து கொஞ்சம் லைட் கம்மி பண்ணிக்கலாம். இல்லாட்டி பக்கத்துலேயே இருந்தோம்னா ஹை ஃப்ளேமில் வச்சு சீக்கிரமாக வேலை ஆகிடும் உங்களுக்கு. கொஞ்சம் பால் நல்லா கொதி வந்துருச்சு.
ம்
நல்லா சுற்றி ஒட்டாமல் கிண்டிட்டோம்னா நல்லா ஒட்டாமல் செய்யாமல் அழகாக வந்துடும்.
ம்
இப்போது பால் சுண்ட ஆரம்பிச்சோடனே இந்த சுற்றி வந்து அப்படியே எல்லாம் ஒட்டிக்கும். அப்பப்போ நீங்கள் இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பரவாயில்ல. இல்லாட்டி ரொம்ப அப்படியே கெட்டியாக ஒட்டிக்கிச்சுன்னா எடுக்கிறது கஷ்டம். அதிலே கொஞ்சம் பாலெல்லாம் அதிலே வேஸ்ட்டாக போயிடும். அதனால அப்படி கொஞ்சம் அப்படி பிடிக்கும்போது இப்படி கத்தியில் அப்படியே எடுத்து விட்டிங்கன்னா அந்த இதெல்லாம் அப்படியே வந்துடும்.
ரெண்டு பேருக்குமே கால் வலிங்க, அதனால நின்றுட்டு பண்ண முடியல அவங்களாலையுமே. ரெண்டு பேரும் சேரை போட்டு நீட்டாக உட்காந்துட்டு அப்படியே ஹாயாக பேசிக்கிட்டே அவங்க வந்து இப்போ ஸ்வீட் செய்கிறாங்க.
கண்டிப்பாக
ஏன்னா அந்த பால்கோவாலாம் செய்யறதுக்கு லேட் ஆகும், எப்படியும் ஒன்றரை மணி நேரம் ஆயிரும் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக பால் வச்சு கையெடுக்காம வந்து ஆயிடும்.
அதான் ஒன்றரை மணி நேரம் ஆகும். ஹை ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்காங்க.
வச்சிருக்கோம்.
அதனால சரி அப்படியே உட்காந்துட்டே கிளறி விட்டுக்கலாமே அப்படின்ட்டு ரெண்டு பேரும் அப்படியே பேசிக்கிட்டே செய்கிறாங்க.
கால்வாசிக்கு மேலேயே சுண்ட ஆரம்பிச்சிச்சு, நல்லா சுண்டி வந்துருச்சு. இன்னும் ஒரு முக்கால் மணி நேரம் ஒன் ஹவர் ஒன் ஹவரில் அங்கே palkova செஞ்சிடலாம்.
ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே நேரம் போனதே தெரியல இல்லைங்களா?
கண்டிப்பாக ஆமாம், நேரம் மாதிரி தெரியல, அப்படி பேசிட்டு வந்தாச்சு.
இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு.
கண்டிப்பாக ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் சுண்ட ஆரம்பிச்சிருச்சு.
உங்களுக்கு ஒரு மணி நேரத்தில் இந்த ஸ்டேஜ் வந்திருக்கு. இதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை போடலாம் இல்லைங்களா?
ஆமாம், இன்னொரு அஞ்சு நிமிஷம் சுண்டிடுச்சுன்னா சர்க்கரை போட்டுடலாம்.
ஆ
இப்போது பதம் வந்துருச்சு, சர்க்கரை போட போகிறேன். இந்த பதத்தில் சர்க்கரை போட்டால் சரியாக வந்துடும்.
இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துடலாங்களா?
ஆ சேர்த்துடலாம்ப்பா.
ஆ சர்க்கரை போட்ட உடனே கொஞ்சம் அந்த பதம் மாறுது பாருங்க.
ஆமாம்.
ம் கை வலிக்குமா என்னவோ, நான் கிளறேன்னு கூட கேட்கவே இல்லை.
இல்லை இல்லை, அதெல்லாம் எனக்கு பழகிடுச்சு இல்லையா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப கெட்டியாக இருந்தால் கஷ்டமாக இருக்கும். இது கொஞ்சம் இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நீங்கள் வேணா உட்காருங்க, நான் கொஞ்சம் நேரம் கிளறேனே.
இந்த ஸ்டேஜில் வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சுன்னா கொஞ்சம் நம்ம வந்து தீயை கம்மி பண்ணிக்கலாம், குறைச்சிக்கலாம்.
குறைச்சிக்கலாம்.
ஏன்னா சர்க்கரை போட்டோம் இல்லையா, டக்குன்னு அடி பிடிச்சிரும்.
அடுப்பை குறைச்சி வச்சோன்னா நல்லா இப்போ சுண்டிக்கிட்டே வருது இல்லைங்களா?
ம் ஆமாப்பா. ம்
அவங்க வந்து இப்போ ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ அடுத்த ஸ்டேஜ் வந்துருச்சுல்ல சசி?
ஆமாப்பா, இன்னும் அஞ்சு நிமிஷம் போயிடுச்சுன்னா உங்களுக்கு palkova ரெடி ஆகிடுப்பா. palkova செய்யும்போது ரொம்ப இந்த ஸ்டேஜில் போட்டு ரொம்ப கிண்டி இது பண்ண வச்சுக்கோங்களேன், அந்த சுருள் சுருளாக இருக்கு பார்த்தீங்களா, அந்த திரி திரியாக வர்றது எல்லாமே கட் ஆகிடும்.
ம் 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 ஓ,
அப்போ நம்ம வந்து ரொம்ப கிண்டாமல் மேலாக்க அப்படியே ஆ மேலாக்க அப்படியே செஞ்சோம்னா அந்த திரியெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும், பார்க்க சாப்பிட நல்லாயிருக்கும்.
கிண்டக்கூடாது.
சில இதெல்லாம் மாவாட்டம் இருக்கும்.
ம்
எந்த வந்து நான் செய்கிறது திரி திரியாக இருக்கும். எல்லோரும் கேட்பாங்க, உனக்கு மட்டும் இப்படி திரி திரியாக வருதுமாங்க.
ம்
அது பால் ராசி இருக்கலாம், நம்ம செய்கிற விதமும் இருக்கலாம், ரெண்டும் இருக்கலாம்.
விக்னேஷ், டீ சாப்பிட்றீங்களா?
ஆமாம். ம், சாப்பிட்லாங்கம்மா.
ம் நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. சசிகலா இந்தாங்க.
ஆ எடுத்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
எதுக்குப்பா?
எனர்ஜி இந்த வேலை பார்த்ததுக்கு எனர்ஜியாக டீ கொடுத்துட்டாங்க அம்மா.
விக்னேஷ் நீங்களும் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து டியூட்டியில் ஜாயின் பண்ணிக்கிறேன். நான் கிளறேன் கொஞ்ச நேரம். உங்களை மாதிரியே நானும் வந்து ரொம்ப கிண்டாமல் இந்த மாதிரி பண்ணி விட்டுட்டே இருக்கேன்.
ஆ ஆ ம்
நீங்கள் டீ சாப்பிட்டு வாங்க. இந்தாங்க.
Thank you, தேங்க்ஸ்ப்பா.
okay, சுடாக இருந்தா இருக்குங்க, உட்காந்து சாப்பிடுங்க.
ம் ம்
ஆனால் இதெல்லாம் செய்யறதுன்னா கொஞ்சம் பொறுமை வேணும் சசி, இல்லைங்களா?
கண்டிப்பாக பொறுமை வேணும். கண்டிப்பாக இதில் அவசரப்பட்டாலோ டென்ஷனால வேலையாகாது, அடி பிடிச்சிக்கும். இங்கே ம்
எனக்கு எல்லாம் கொஞ்சம் கால் வலிங்கிறனால நான் இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டேன் சசி. தெரியும், நான் வந்து செய்யறது இல்லை.
கண்டிப்பாக நிற்கணும்ல. ம்
இப்போ பாருங்க, ஃபைனல் ஆனோடனே கொஞ்சம் நல்லாவே பதம் வர ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா?
ஆ வர ஆரம்பிச்சிருச்சு. ஆ இதுக்கு முந்தைய ஸ்டேஜாக உங்களுக்கெல்லாம் தெரிக்கும், அப்படியே மேலே தெரிக்கும். இப்போ பதம் வந்தப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி எடுத்துட்டோம்னா ஒரே மாதிரி உங்களுக்கு வெந்து வந்துடும். இப்போ palkova ரெடி ஆயிடுச்சுப்பா. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கரெக்டாக வந்துடுச்சு.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு.
இந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் விட்டுறலாங்களா?
இந்த ஸ்டேஜ் போதும். ஆமாம், அந்த சூட்டில் விட்டுட்டாக்கா கொஞ்சம் கட்டி கொடுத்துரும்.
ம்
சில சமயம் ஸ்பூனில் கூட ஒட்டாது, நல்லா அழகாக வந்துடும்.
ம் எங்கள் வீட்டில் என்ன செஞ்சாலும் ரொம்ப நல்லா வந்துடுது.
கண்டிப்பாக அன்றைக்கா வந்துருச்சு கொஞ்சம்.
மைசூர் பாகு கூட தூள் கொஞ்சம் கூட விழுகலைன்னு சொன்னீங்க.
இப்போ நான் நேற்று ஒரு ஆர்டர் பண்ணியிருந்தேன், அவ்வளோ தூள் வந்தது. இங்கே பண்ணும்போது தூளே விழுகலை. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
அதே மாதிரி பால்கோவாவும் ரொம்ப அருமையாக வந்துருச்சு.
அருமையாக வந்துருச்சு. தெரிக்காமல் செய்யாமல் எந்த பிரச்சனையும்.
ஆத்மார்த்தமாக செஞ்சு கொடுக்குறீங்க சசி, அதான் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக வந்துடும். கண்டிப்பாக இப்போ எதுவுமே நல்ல பேர் வாங்கணும், நல்லா வந்தால் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம வேலை செய்கிறது பெருசு இல்லை, நல்ல பேர் வாங்கணும், நல்ல மனசு செய்யணும்னு தான் சொல்லுவாங்க.
மனசோட செஞ்சு கொடுக்கணும்.
அது மாதிரி இப்போ நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் palkova தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதையே மிஞ்சிடும் போல இருக்கு சசிகலாவோட palkova.
கண்டிப்பாக கரூர் palkova அதை விட அதை விட பெஸ்ட்டு. கரூர்னா ஃபேமஸ் palkova தானே. கோவா டேஸ்ட் அப்படியே வரும் இதில் வந்து.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டுமே கொஞ்ச நேரம் கிளறிட்டீங்க இல்லையா?
ஆமாம், கொஞ்சம் அப்படியே சூடு ஆறதுக்கு கொஞ்சம் இல்லைன்னா அந்த பதம் கரெக்டாக வந்துடும் அப்படியே.
ம் சூப்பராக பண்ணிட்டீங்க சசி.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
பார்க்கும்போதே சாப்பிட தோணுது.
சாப்பிடுங்க, எவ்வளோ வேணால் சாப்பிடுங்க.
அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த கடாயிலே வச்சோடனே கெட்டிப்பட்டுருச்சு.
அது மாதிரி கொஞ்சம் நல்லா கெட்டி கொடுத்துரும், ஒட்டாமல் வந்துடும் அப்படியே.
அந்த கலரும் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு.
ஆமாம், ரியல் வந்து palkova டேஸ்ட்டு இதுதான் டேஸ்ட்டு.
சூப்பர்.
நெய்யெல்லாம் போடக்கூடாது, போட்டால் வேறு மாதிரி ஆகிடுது.
சரி, வீட்டில் குட்டீஸ்க்கெல்லாம் வீட்லேயே செஞ்சு கொடுக்கலாம் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் வந்து கோவா பால்னு கேட்டு வாங்கணும்.
ம் ஆமாம்,
இது வந்து பாக்கெட் பாலில் செய்யலாமா?
அது செஞ்சால் வந்து அது ஒரு எந்த டேஸ்ட் வராது.
வரல.
கொஞ்சம் ஒரு பிச்சுக்கு தன்மையாக ஒரு தன்மையாக வருது. ஒரிஜினல் டேஸ்ட்டுங்கிறது இந்த palkova பால் கோவா பால்னு வாங்கி செஞ்சால் தான் அந்த டேஸ்ட் வரும்.
இது இது வந்து இந்த எருமை பாலில் செஞ்சாதான் அதுவுமே நல்லாயிருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
பசும்பாலை விட எருமை பால் தான் அந்த பால்கோவாவுக்கு நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம். ம் இந்த கோவா பால்லே கிடைக்கிது இல்லையா?
கிடைக்குது. ஆ,
ம் அதனால் நம்மளுக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்துடுது நம்மளுக்கு. அது இந்த பாலோட டேஸ்ட்டு.
கரூர் ஸ்பெஷல் palkova.
ஆமாம்,
ரெண்டு லிட்டர் பாலுக்கு நமக்கு வந்து இந்த அளவுக்கு palkova கிடச்சிருக்குங்க. சசிகலா ராஜகோபால் நமக்காக ரொம்ப சிரத்தையோடு இந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க. பாருங்கள், பார்க்கும்போது அப்படியே ஒரு நல்ல ஷைனிங்கோடு இருக்குது. அப்புறம் அவங்க செய்கிற ஸ்வீட் வெரைட்டிஸ் எல்லாமே கரூர் கரூர் சரௌண்டிங்ஸில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் செஞ்சு கொடுக்க முடியும். கொரியர் மட்டும் அனுப்ப அவங்களால இயலாது அப்படிங்கிற தகவலையும் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணாங்க.
ஸ்வீட்டெல்லாம் செய்யறதுல ரொம்ப பெரிய எக்ஸ்பர்ட்டுங்க சசிகலா. இன்னைக்கு வந்து நமக்காக எல்லாருக்காகவும் இந்த palkova செஞ்சு காட்டியிருக்காங்க.
கோவா ரொம்ப அருமையாக வந்திருக்கு. ஸ்வீட் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறீங்களா?
கண்டிப்பா.
சாப்பிட்டு பாருங்கப்பா.
அப்படி பார்க்கும்போதே நீங்க சொன்ன மாதிரி அந்த திருத்திரியா வரும்னு சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரி வந்து திருத்திரியா வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சூப்பரா இருக்கு.
ரொம்ப thanks.
ம், ரொம்ப நல்லா இருக்கு.
தேங்க்ஸ்ப்பா.
ரொம்ப அருமையா பண்ணியிருக்காங்க. டேஸ்ட்டும் வந்து எக்ஸலண்ட்.
Thank you.
ரொம்ப பொறுமையா உட்காந்து பேசிக்கிட்டு அவங்க செஞ்சு கொடுத்தாங்க.
ம் எனக்கு ஜாலியாக இருந்தது. நான் தனியாக உட்காந்து பண்ணுவேனா, நீங்களாம் பேசும்போது எனக்கு ஜாலியாக இருந்தது.
ஆமா,
செஞ்சது போன டைமே எங்களுக்கு தெரியல, நேரம் போனே தெரியல.
நேரம் போனதே தெரியல.
கண்டிப்பாக அதான் உண்மை.
ஒன்றரை மணி நேரத்துக்கிட்ட ஆச்சு, நேரம் போனதே தெரியல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப நல்ல மனசோட ஆத்மார்த்தமா நமக்காக வந்து செஞ்சு காட்டியிருக்காங்க. இந்த வருஷ பிறப்பு எல்லாருக்குமே வந்து ரொம்ப இனிமையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களோட ஸ்வீட் தான் இந்த வருஷ பிறப்புக்கு நான் கொடுக்குறேன்.
ஆமாம், கண்டிப்பாக. எல்லாம் செஞ்சு பாருங்க, எப்படின்னு சொல்லுங்கப்பா. நியூ இயர்மா.
Happy new year. அவங்களுக்கு ஹாப்பி newyear சொல்லிடலாமா?
ஆ சொல்லிடலாம்ப்பா. எல்லாருக்கும் happy new year.
Happy new year.
தேங்க்யூப்பா.
நீங்களே எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். தேவைப்படுறவங்க சசிகலாவை கண்டிப்பாக நீங்கள் வந்து அணுகி வாங்கிக்கலாம். அவங்களோட நம்பர் உங்களுக்கு நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். பரங்கி விதை மைசூர் பாகு, தூத்பேடா, அப்புறம் இந்த palkova, இது எல்லாமே ரொம்ப நல்லா செய்கிறாங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம்.
ஒரு டூ டேஸ் முந்தைய எனக்கு இன்ஃபார்ம் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா ரெடி பண்ணி வச்சிருவேன் நான்.
கொஞ்சம் செய்யறதுக்கு டைம் வேணும்.
ஆ சரி, டைம் வேணும் எனக்கு கொஞ்சம் வேணும். தூத்பேடெல்லாம் கொஞ்சம் ஆற வச்சு கொடுக்கணும் இல்லையா, டைம் வேணும். ஒரு டூ டேஸ் முந்தி சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துறேன்.
நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு லிட்டர் பாலில் ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கூட அப்புறம் அதிகமாக செஞ்சுக்கலாம்.
பண்ணலாம். ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேப்பா,
எல்லாருக்கும் வரப்போகிற வருஷம் இந்த மாதிரி இனிப்பாக இருக்கணும்,
இனிமையாக இருக்கட்டும். ரொம்ப நல்லா எல்லாரும் ஆரோக்கியமாக செழிப்பாக நல்லா இருக்கணும். வாழ்த்துறேன். வாழ்க வளமுடன்.
வளமோடு வாழணும், வாழ்க வளமுடன்.
வாழணும்ப்பா.
எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
Happy news.
Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.